ஸ்ரீராம் ஸ்ரீராம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்துளதால் இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிரே. நான் மிகவும் நலமாக இருக்கிறேன், எப்பொழுதும் போலே நலமாக இருக்கிறேன். அனுதினமும் பெருமானை பிரார்த்தித்து கொண்டு அவன் அடிவாரத்திலே என்னால் இயன்றதை ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டு தான் இருக்கிறேன். உங்களுடன் காணொளி மூலம் தொடர்பு கொண்டு சுமார் மூன்று மாதங்கள் ஆகிவிட்டன. கடைசியாக பதினைஞ்சாம் தேதி டிசம்பர் காவல்துறையினர் என்னை கைது செய்து கொண்டு சென்றபொழுது அவர்கள் வண்டியிலிருந்து நான் வெளியிட்ட ஒரு காணொளி, அதுதான் கடைசி. அதற்கு பிறகு இதுதான். பலரும் என்னை நேரிலும் தொலைபேசி மூலமும் என்னுடைய பழைய காணொளிகளின் பின்னூட்டத்திலும் என்னை பலவிதமாகவும் தொடர்பு கொண்டு நீங்கள் ஏன் காணொளி வெளியிடுவதில்லை, உங்களுக்கு ஏதாவது தடை விதித்திருக்கிறார்களா என்று கேட்டார்கள். ஒரு தடையும் இல்லை. பதினைந்தாம் தேதி என்னை கைது செய்த பிறகு பதினாறாம் தேதி காவல்துறையினர் திருட்டு பசங்க போல என்னுடைய வீட்டுக்குள்ளே வந்து, நான் இல்லாத பொழுது, யாரும் இல்லாத பொழுது, என்னுடைய லேப்டாப், ஐபேட், என்னுடைய கேமரா, என்னுடைய ஹார்ட் டிஸ்க்கு, என்னுடைய சிசிடிவி கேமரா வந்து முதல்ல வேலை என்ன பண்ணாங்கன்னாக்கா சிசிடிவி கேமராவை ஆஃப் பண்ணுறாங்க. இதோடைய காணொலிலாம் இருக்குது, சிசிடிவி கேமராலெல்லாம் பதிவாகிருக்கு. சிசிடிவி கேமராவை ஆஃப் பண்ணிவிட்டு யார் அப்படி பண்ணுவாங்க? திருடன் தானே அப்படி பண்ணுவான். திருடன் தானே தான் மாட்டிக்கூடாதுன்னு முதல்ல சிசிடிவி கேமரா ஆஃப் பண்ணுவான். போலீஸ்க்கு எதுக்கு இதெல்லாம் அணைக்கணும்? என்னுடைய சிசிடிவி கேமராவையும் சேர்த்து கொண்டு பறிமுதல் செய்து கொண்டு சென்று விட்டார்கள். இன்று வரை அவை என்னிடம் இல்லை. கேமரா இல்லாததுனால நான் வந்து காணொளி வெளியிடவில்லை, வரட்டும் என்று இருந்தேன். இப்பொழுது கூட என்னுடைய கைபேசி மூலமாகத்தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். இதில் அவ்வளவு வசதிகள் கிடையாது, அதனால் கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. குறிப்பாக ஸ்ரீ ராமநவமி சாந்திரமான பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே வடக்கு தேசங்களிலே இன்று அவர்களுக்கு ஸ்ரீராமநவமி. ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஸ்ரீரங்கத்திலே ஸ்ரீரங்கநாத பெருமாள் கோவிலுக்கு அடுத்த மாதம், அதாவது மே மாதம் ஆறாம் தேதி ஸ்ரீராமநவமி. ஏன்னா இங்கே நம்ம சௌரமான கணக்கிலே அடுத்த மாதம்தான் சித்திரை, சித்திரை பிறந்ததுக்கப்புறம் தான் ஸ்ரீராமருடைய பிறப்பு என்று இங்கே கணக்கு. அதனால் இன்றைக்கி இந்த காணொலியை வெளியிடலாம் என்று நினைத்தேன். அதுவும் இல்லாமல் ஸ்ரீரங்கத்தில் இப்போது ஆதி பிரம்மோற்சவம் நடந்துட்டுருக்கு. இந்த உற்சவம் நடக்கிற சமயத்துலேயும் ஒரு ஸ்ரீராமநவமி நடுவில் வந்துனாக்கா அதை கொண்டாட முடியாதுன்றதுனால அது அடுத்த மாதம் எப்பொழுதுமே அது அப்படி தான் தள்ளி இருக்கும். சௌரமான கணக்கின்படி சித்திரை மாதம் அடுத்த மாதம்தான். அது வந்ததுக்கு பிறகு தான் ஸ்ரீராமனுடைய அவதார தினம். அதனாலே அடுத்த மாதம் மீண்டும் ஒருவரை மாதா மாதம் நாம் கொண்டாட வேண்டிய ஒரு பண்டிகை இது. மாதா மாதம் ஸ்ரீராமனுடைய அந்த பிறந்த தினத்தை கொண்டாட வேண்டிய ஒரு கடமையிலே நாம் இருக்கிறோம். ஏதோ யாரோ கோவில் கட்டிட்டாங்கன்றதுக்காக சந்தோஷப்படாமல் ஒவ்வொரு நாளுமே ஸ்ரீராமனை கொண்டாட வேண்டிய நிலையிலே நாம் இருக்கிறோம் என்பது ஸ்ரீராம பக்தர்களுக்கு தெரியும். நான் நலமாக இருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்லிக் கொள்கிறேன். முன்பின் தெரியாத பல ஆயிரக்கணக்கான பேர்கள் நான் சிறையில் சட்ட விரோதமாக அடைக்கப்பட்ட பொழுது எனக்காக அவர்களால் இயன்ற வரையிலே அவர்கள் விரதங்கள் இருந்து கோவில்களுக்கு சென்று பூஜைகள் செய்து பிரார்த்தனைகள் செய்து ஜபங்கள் செய்து நான் நன்றாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தனார்கள் என்று என்று கேட்டேன். இந்த ஆஸ்திகர்களுக்கு என்ன கைமாறு செய்ய போகிறேன் என்று எனக்கு தெரியவில்லை. இவர்களுடைய அந்த பிரார்த்தனை பலம், அந்த தவ பலம், அதுதான் பதினெட்டு நாட்கள் சிறையில் நான் இருந்தபோது ஒரு பொட்டு தண்ணீர் கூட அருந்தாமல் இருக்க முடிந்தது. அதற்கான பலம் இவர்களுடைய பிரார்த்தனையிலிருந்து எனக்கு கிடைத்தது என்பதை நான் திடமாக நம்புகிறேன். அவர்களுடைய தவம்தான் என்னை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் திடகாத்திரமாக வைத்து கொண்டிருந்தது. ஆமாம், உடல் ரீதியாக ஒரு எட்டு ஒம்பது கிலோ குறைஞ்சிட்டேன். ஆனால் அது உடம்பெல்லாம் திருப்பி வளர்ந்துடும், அதெல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை. இது இது உடம்பு அப்படி தானே, இறங்கும் ஏறும். இந்த உடலை பற்றி ஒரு அக்கறை இல்லாதவன் தான் ஸ்ரீ வைஷ்ணவன். அதனால் அதை பற்றி எனக்கு அவ்வளோவா கவலை இல்லை. ஆனால் என் மீது அளவு கடந்த பாசமும் மரியாதையும் வைத்து கொண்டிருக்கும் ஏராளமானவர்களுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்பதை மட்டும் நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும். பலரும் நான் சிறையில் இருந்தபோது உணவு உட்கொள்ளாததை குறித்து ஏகப்பட்ட கமெண்ட் சமூக ஊடகங்களிலே ஏதேதோ, பத்திரிகைகளிலே ஏதேதோ, நான் போராடுகிறேன், உணவு உட்கொள்ளாமல் போராட்டம் செய்கிறேன் என்றெல்லாம் சொன்னார்கள். சொன்ன போனால் ஜெயிலரும் கூட ரெண்டு முறை வந்து நீங்கள் என்ன ஒரு போராட்டம் பண்ணுறீங்களா, உண்ணாவிரதம் இருக்கீங்களான்னு கூட கேட்டார். சிறையிலே இருக்கக்கூடிய பல குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள், அவர்களை கைதிகள் என்று சொல்லக்கூடாது, ஏனென்றால் அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டவர்கள். குற்றம் நிரூபிக்கப்படும் வரையிலே இந்திய சட்ட அமைப்பின்படி அவர்கள் நிரபராதிகள் என்று தான் கொள்ள வேண்டும். அதனாலே குற்றம் சாட்டப்பட்டவர்கள் பலரும் அங்கே இருந்தார்கள். அவர்களும் கூட இதையே என்னிடம் கேட்டார்கள். அவர்களுக்கு எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று தான் சொன்னேன், உண்மையைத்தான் சொன்னேன். நான் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் என்று என்று நான் புரிந்து கொண்டேனோ அன்று முதல் இன்று வரை சுமார் இருபது இருபத்தஞ்சு வருஷங்களாக ஒவ்வொரு நாளும் பெருமாளுக்கு திருவாராதனம் செய்துவிட்ட பிறகுதான் உணவு உட்கொள்வது என்ற ஒரு பழக்கத்தை வைத்திருக்கிறேன். இதற்கு முன்பு நான் வெளியிலே எல்லாம் உணவு உட்கொண்டிருக்கிறேன். ஆனால் இருபது வருடங்களாக கட்டி காத்த ஒரு பழக்கம், இதை ஒரு தவம் என்றே கூட சொல்லலாம். ஆனால் ரொம்ப பெரிய வார்த்தை, புரியறதுக்காக சொல்கிறேன். இந்த தவத்தை கெடுத்து கொள்ள நான் விருப்பப்படவில்லை. அதனால் நான் சாப்பிடலையே ஒழிய இது எதுவும் போராட்டம்லாம் கிடையாது என்று அவரிடம் சொன்னேன். ஞானம் பெற்ற பிறகு பெருமாளுக்கு அமுது செய்விக்காமல், திருவாராதனம் செய்யாமல், அதாவது பூஜை செய்யாமல், அவருக்கு பூஜை செய்த பிறகு தீர்த்தத்தை உட்கொண்டு ஆச்சாரிய ஸ்ரீபாதத்தை உட்கொண்ட பிறகுதான் பச்சை தண்ணீர் என்னுடைய வாயிலே படும் என்ற அளவிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதன் காரணமாகத்தான் இங்கே அதற்கான செயல்பாடுகள் செய்ய முடியாத நிலையினாலே பெருமாளுக்கும் நான் செய்யவில்லை, நானும் உணவு உட்கொள்ளாமல் இருக்கிறேன். அவ்வளவுதானே ஒழிய ஒரு போராட்டமும் இல்லை என்று ஜெயிலருக்கும் நான் சொன்னேன். அவர் எப்படியாவது நான் சாப்பிட்டுடணுன்றதுக்காக நீங்கள் வழக்கு சம்பந்தமாக சென்னைக்கு, மதுரைக்கு, தில்லிக்கெல்லாம் போகிறீங்களே, அப்போல்லாம் என்ன பண்ணுவீங்க? அப்போ சாப்பிட்ற மாதிரி சாப்பிட வேண்டியது தானேன்னு கேட்டார். நான் சொன்னேன், வீட்டை விட்டு நான் வெளியில் வந்துட்டேன்னாக்க நான் இப்படித்தான் இருக்கிறேன், இப்படித்தான் என்னுடைய பழக்கமும், சாப்பிடுவதில்லை. எத்தனை நாட்களாக ஆனாலும் என் வீட்டுக்கு திரும்பி வந்து பெருமானுக்கு பூஜை செய்த பிறகுதான் செய்வேன். அப்படி நான் போகும்போது பெருமாளை நான் என்னுடன் அழைத்து செல்வேன். அதனாலே செல்லும்பொழுது பெருமாளுக்கு நான்கு பழங்களையும் கொடுத்துவிட்டு அந்த பழத்தை பிரசாதமாக நானும் உட்கொள்வேன். இது என்னுடைய பழக்கமாக இருக்கிறது. அப்படி இயலாத க சமயத்திலே எதுவும் உட்கொள்ளாமல் இருப்பேன். மானசீகமாக பூஜைகள் செய்வேன். இப்பொழுதும் அதை போல செய்து கொண்டிருக்கிறேன். அதனாலே பழக்கத்தை மாற்ற முடியாது. அவரும் நீங்கள் பழம் சாப்பிடலாமே, பால் வேணால் ஏற்பாடு பண்ணுறேன், தண்ணி குடிக்கலாமே அப்படின்லாம் சொன்னார். அவர்கிட்ட நான் சொன்னேன், கவலைப்படாதீங்க, எனக்கு உடல் தொந்தரவு பண்ணிட்டுனாக்கா உங்களோட நானே நேரே வந்து எனக்கு பழம் கொடுங்கள், பால் கொடுங்கள், தண்ணீர் கொடுங்கள் என்று கேட்டு பருகுவேன். அதர் வரைக்கும் என்னால் இயன்ற வரையிலே என்னுடைய அனுஷ்டானத்தை காக்கக்கூடிய ஒரு நிலையிலே நான் இருக்க ஆசைப்படுகிறேன். அதனால் இது தொந்தரவு பண்ணாதீங்க, நானும் உங்களுக்கு தொந்தரவு பண்ண மாட்டேன்னு சொன்னேன். நான் சிறை சென்ற பொழுது என்னை தேர்டு பிளாக்கு ஃபிஃப்த்து செல்லு, மூணாம் பிளாக்கு அஞ்சாவது செல்லிலே என்னை வைத்தார்கள். அங்கே சென்ற பிறகுதான் தெரிந்தது, முதல் முறையாக சிறை செல்பவர்கள் நியூ பிளாக் என்கிற ஒரு இடத்திலே அவர்கள் வைக்கப்படுவார்கள் என்று. ஆனால் என்னை ஏதோ ஒரு காரணத்தினாலே மூணாம் பிளாக்கு அஞ்சாம் செல்லில் வச்சாங்க. நான் போன நாளிலிருந்து பதினெட்டு நாளும் இதை பற்றி குறைந்தபட்சம் பத்து பேர் உங்களை ஏன் மூணாம் பிளாக்கு அஞ்சாம் செல்லில் வச்சாங்க, நீங்கள் நியூ பிளாக் தானே போயிருக்கணும்னு கேட்டாங்க. அவர்களுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? ஏதோ காரணத்தினால யாரோ சொன்னாங்கன்றதுக்காக அப்படி செஞ்சுருக்காங்கன்றது ரொம்ப நல்லா தெரிகிறது. இன்னும் சொல்ல போனால் மூணாம் பிளாக் அஞ்சாம் செல்லில் இருக்கக்கூடியவர்களே கூட, ஐயா நீங்கள் இங்கே உங்களுக்கு சரிப்பட்டு வராது, நீங்கள் வேறு இடத்துக்கு நீங்கள் மாற்றின்னு போயிடுங்க, ஜெயிலர் வந்தால் நீங்கள் அவர்கிட்ட கேட்டாக்க அவர் மாற்றுவாருன்னு சொன்னாங்க. பலரும் சொன்னார்கள், மூணாம் பிளாக் அஞ்சாம் செல்லு மோசமான இடம், அங்கே பல கொடூரமான குற்றங்களை செய்தவர்கள் இருக்கிறார்கள் என்றும் கூட பயமுறுத்தியும் பார்த்தார்கள். நான் என்னுடைய செல்லில் இருக்கக்கூடிய அத்தனை பிள்ளைகளிடமும், என் பிள்ளைகள் போல அத்தனை வயசு, இருபது இருபத்தஞ்சி வயசு குழந்தைகள் எல்லாமே, எனக்கு ஐம்பத்தி நாலு வயசு, என் பிள்ளைக்கு இருபத்தஞ்சி வயசு, என்ன அதை போல் அந்த குழந்தைகளை நான் பார்க்கிறேன். அவர்களை அவர்கள் வந்து அவர்கள் வாழ்க்கையிலே அவர்களுக்கு வழிகாட்ட சரியான நேரத்திலே சரியான வழிகாட்டக்கூடிய ஒருவர் இல்லாததினாலே அவர்கள் சிறு சிறு தவறுகளையும் தவறான தீர்மானங்களையும் செய்ததினாலே எடு எடுத்த முடிவுகளினாலே அவர்கள் அங்கே இருக்கிறார்கள் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அப்படி இருக்கக்கூடிய நேரத்திலே, இருக்க நேரத்தில் அந்த நேரத்தில் அவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு நிலையிலே பெருமான் என்னை வைத்திருக்கிறானே என்று நினைத்து அவர்களிடமும் நான் சொன்னேன், அவர்கள் என்னை இங்கே வைத்தார்கள், பெருமான் சித்தம் அது, உங்களுடன் நான் இருக்க போகிறேன், இருக்க காலம் வரையிலே இந்த செல்லு தான் இருப்பேன், அவர்களாக மாற்றக்கூடிய அளவிலே மட்டும்தான் நான் மாறுவேனே ஒழிய நானாக எதையும் கேட்கப் போவதில்லை என்று திண்ணமாக அவர்களிடம் கூறினேன். அவர்களும் அதற்கு மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். அனைவருமே என்னுடன் பாசத்துடனும் மரியாதையிடம் இருந்தார்கள். ஒரே ஒருவர் கூட என்னிடம் அவமரியாதையாக நடக்கவில்லை. நான் சொல்வது குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மட்டுமல்ல, அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளை கூட சேர்த்தே சொல்லுகிறேன். யாருமே ஒரு ஒரு நாளைக்கு கூட என்னை அவமரியாதையாக எதுவுமே நடத்தவில்லை. மரியாதையாக பாசத்துடன் ஆசையுடனே தான் என்னை பார்த்து கொண்டார்கள். ஆனால் அவர்களுக்குரிய இருக்கிற நிர்பந்தத்தினாலே, அவர்களாலே அவர்கள் கையை கட்டப்பட்டிருப்பதாக அவர்கள் நினைப்பதனாலே அவர்கள் செய்ய வேண்டிய கடமையை செய்தார்கள். ஆனால் என்னை தொந்தரவு செய்யவில்லை. ஒரு சமயம் இந்த ஜெயிலர் சொன்னார், இதெல்லாம் வெளியில் அப்படி பரவாயில்லைங்க, உள்ளே யாருக்கு தெரிய போகுது, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னார். நான் சொன்னேன் அவர்கிட்டக்க, மணவாள மாமுனிகள் ஆர்த்தி பிரபந்தம் என்கிற ஒரு நூலிலே மாகாந்த நாரணனார் வைகுந்தம் வகையறிந்தோர்க்கு ஏகாந்தமில்லை இருளில்லை மோகாந்தர் இவ்விடம் ஏகாந்தம் இருளென்று பயமற்றிருந்து செய்வார்கள் தாம் பாவத்திரம். அதாவது ஒருத்தன் எப்போ தப்பு செய்வான்? யாரும் நம்மளை பார்க்கலன்ற சமயத்தில் தப்பு செய்வான், இல்லை இருட்டில் தப்பு செய்வான். அவன் நினைத்து கொண்டிருக்கிறான் தன்னை யாரும் பார்க்கவில்லை, இருட்டாக இருக்கிறது, யாருக்கும் தெரியாது என்று நினைத்து கொண்டு பாவம் செய்கிறான், ஒரு தவறை செய்கிறான். ஆனால் வைகுந்தத்திற்கு செல்லும் வகையறிந்த ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு ஸ்ரீமன் நாராயணன் எப்பொழுதுமே அந்தர்யாமியாக தன்னுடன் இருப்பதை புரிந்து கொண்டவர்களுக்கு தனிமை என்று எப்படி உண்டு? எப்பொழுதுமே பெருமாள் கூட இருக்கிறாரே. அப்படிப்பட்ட பெருமாள் நம்முடன் இருப்பதனாலே இருள் எங்கே இருந்து இருக்கும்? எப்பொழுதுமே அவனுக்கு வெளிச்சம் தானே. அதனாலே ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் எந்த சந்தர்ப்பத்திலும் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ள மாட்டான். இடத்திற்கு ஏற்றார் போலே பச்சோந்தியை போலே வேடம் போட்டுக்கொள்ளக்கூடியவன் ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் அல்லன். நான் ஸ்ரீ வைஷ்ணவனாக இருக்க ஆசைப்படுகிறேன். இதைத்தான் பெரியாழ்வாரும் தன்னடியார் சிரத்தகத்து தாமரையாளாகிலும் சிதைக்குறைக்கு மேல் என்னடியார் அது செய்யார் செய்தாரேல் நன்றாய செய்தார் என்றார் போலும் என்று பெரியாழ்வார் எழுதியிருக்கிறார். அதாவது சீதா பிராட்டி பெருமாளிடம் சொன்னாலாம், விபீஷ்ணன் நான் அங்கே இலங்கையிலே இருந்தபோது, சிறைப்பட்டிருந்தபோது ராவணனிடம் சென்று, இந்த சீதை ஒரு அபசகுனம், இவள் இந்த ஊருக்கு வந்ததிலிருந்தே பல அபசகுனங்கள் நடக்கின்றன, பல தவறான நிகழ்வுகள் நடக்கின்றன, ஆபத்துக்கள் வருகின்றன, அதனால் இவளை விட்டுவிடு, இவள் வேண்டாம் நமக்கு, இவள் நமக்கு வேண்டவே வேண்டாம் என்று என்னை பற்றி அவதூறு பேசினான் என்று சொன்னாள். அதற்கு பெருமாள் சொன்னாராம், என்னுடைய விபீஷணன் அப்படி சொல்ல மாட்டான், அப்படி சொன்னாலும் அவன் நல்லதுக்கு தான் சொல்லியிருப்பான், அவன் எதுக்கு சொன்னான்னு நான் சொல்கிறேன் பார், இப்படி சொன்னாலாவது மனம் திருந்தி ராவணன் உன்னை கொண்டு என்னிடம் சேர்ப்பான் என்ற எண்ணத்தினாலே செய்திருப்பானே ஒழிய ஒரு நாளும் என் அடியார் தவறிழைக்க மாட்டார், அப்படி செய்தாலும் கூட அது நன்மைக்கேதான் இருக்கும் என்று ஸ்ரீ ராமபிரான் சொன்னான் என்று பெரியாழ்வார் சொல்கிறார். அதனால் நான் சிறையில் இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் நான் எதற்காக செய்கிறேன் என்பதை அறிந்தவன் ஒருவன், அவன் ஸ்ரீ ராமபிரான். அதில் எனக்கு எள்ளளவும் தங் சந்தேகம் இல்லை. ஆரம்பிக்கும்போது முகநூலிலே என்னுடைய கணக்கை துவங்கிய போது ஸ்ரீ ராமபாணம் என்று அதற்கு பெயரிட்டேன். ஏன் அதற்கு அப்படி பெயர் விட்டேன்னா, ஸ்ரீராமருடைய பாணம் அதனுடைய வில்லிலிருந்து புறப்பட்டு விட்டால் காரியத்தை முடிக்காமல் திரும்பி வராது. ஸ்ரீ ராமபிரான் எங்கு ஏவுகிறானோ அந்த இலக்கை தாக்கிய பிறகு திரும்பி வரும். அதற்கு இடையூறாக யார் வந்தாலும் அவர்களையும் தாக்கும், இலக்கையும் தாக்கும். யார் மேலே அம்பு விடப் போகிறேன் என்பதை தீர்மானிப்பது ஸ்ரீ ராமபிரான். அம்பை விட்ட பிறகு அந்த பாணம் எதற்கு நீ என்னை இங்கே விட்டா என்று அது கேட்காது. அதுக்கு இட்ட கடமை தலைமேலாக வைத்துக்கொண்டு அது காரியத்தை முடித்து திரும்பியும் ராமனுடைய அம்பரா தூணிலே வந்து உட்காரும் என்பது நமக்கு தெரிந்தது. அதனாலே ஸ்ரீ ராமபாணம் போல இயங்குபவன் நான். பெருமான் எந்த இலக்கை நோக்கி என்னை ஏவுகிறானோ அந்த இலக்கை தாக்கி திரும்ப எம்பெருமானுடைய திருவடிகளிலே தஞ்சம் புக வேண்டும் என்பது என்னுடைய நிலை. அதற்காக ஸ்ரீராமபாணம் என்று நான் பெயரை வைத்தேன். அதனால் சனாதனத்தை ஒழிக்கிறேன், டெங்கு மலேரியா போல இருக்குது அதை ஒழிக்கிறேன்னு சொல்கிறவர்கள்லாம் அவர்களுக்கு எதிராகத்தான் ஸ்ரீ ராமபிரான் தன்னுடைய பாணத்தை ஏவுவான் என்பது தெரியும். அவர்களை தாக்கச் செல்லும் பொழுது குறுக்க யார் வந்தாலும் அவர்களும் அடிபடத்தான் போவார்கள் என்பது இயல்புதானே. அதனால அதை பற்றி கவலை இல்லை. இந்த போகிற வழியில் இந்த பானத்துக்கும் சில பிரச்சனைகள்லாம் வரும், அதை பற்றி இந்த பானத்துக்கு கவலை கிடையாது. ஸ்ரீராம பானமாக எப்போதுமே இருக்கும். அதுதான் ஸ்ரீராம பானம். இல்லைன்னா வேற ஏதோ பானமாயிடும். இல்லை, நான் இருந்த அந்த மூணாம் பிளாக்கில் சுமார் பதினைந்து அறைகள் இருந்தன. செல்லுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு அறையிலையும் சுமார் முப்பத்தஞ்சு நாற்பது பேர் இருந்தோம். ஒரு சத்திரம் போல ஒரு விசாலமான ஒரு அறை. அந்த அறையில் ஒரு மூலையிலே கழிப்பறை, குளியலறை, மற்றபடி இடம். தினமும் காலையிலே சுமார் ஆறு மணிக்கு அந்த ஒவ்வொரு செல்லுக்கும் வாசலில் ஒரு காவலர் இருப்பார். அவர் வந்து கதவை திறந்து விடுவார். சாயங்காலம் ஒரு ஆறரை ஏழு மணி சுமாருக்கு திரும்ப கதவை அடைச்சிருவார். இதுக்கு இடைப்பட்ட காலத்திலே நாம் எங்கு வேணாலும் செல்லலாம், சுதந்திரமாக இருக்கலாம். அந்த இடத்துக்குள்ளுக்குள்ளே, அந்த பிளாக் அந்த பிளாக்குக்குள்ளே தேவைப்பட்டால் மருத்துவமனைக்கு செல்லலாம், தேவைப்பட்டால் நூலகத்திற்கு செல்லலாம், அனுமதி பெற்று செல்லலாம். நான் இருந்த காலங்களிலே பல நேரங்கள் தியானம் செய்து கொண்டிருந்தேன். நூலகத்திலே சுந்தரகாண்டம் புத்தகம் கிடைத்தது. ஒரு நாலைந்து முறை பாராயணம் செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது, ஒரு பாக்கியம் கிடைத்தது. நான் படிப்பதை பார்த்து இது என்ன என்று கேட்டவர்களுக்கு சுந்தரகாண்டத்தை பற்றியும் ஸ்ரீ ராமாயணத்தை பற்றியும் மகாபாரத பற்றியும் அதை கதைகளை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. வழி தெரியாமல் இருக்கக்கூடிய அந்த சிறு பிள்ளைகளுக்கு என்னால் இயன்ற வழியிலே வழி சொல்லக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை பெருமான் எனக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டேன். என்னால் இயன்ற வரை அவர்களுக்கு நல்ல புத்தியை சொன்னேன். நான் முன்பே சொன்னது போல இந்த செல்லை மாற்றிட்டு போயிடுங்கன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, உங்களோட தான் நான் இருப்பேன், நீங்கள் என்ன மனிதர்கள் இல்லையா, உங்களோட இருக்குது, எனக்கு என்ன ஒன்று கஷ்டம், நான் இருக்கிறது உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லையே என்று கேட்ட பிறகு அவர்கள் என்னை தன்னை தன்னுடைய தந்தையை பார்த்து கொள்வது போலே, அதை விட பத்து மடங்கு மேலே அவர்கள் தந்தையை கூட அவர்கள் இப்படி பார்த்துட்டு இருப்பாங்களான்னு கூட தெரியல. ஆனால் என்னை அவர்கள் பார்த்து கொண்டு என்னை யாராவது கிண்டல் பண்ணாக்க, ஏய் அப்படி பண்ணாத, சாமியை விட்டு அப்படி பண்ணாத அப்படின்னு சொல்லி அவர்களை திருத்தி, என்னுடைய செல்லு மட்டும் இல்லை, அந்த சிறைச்சாலையிலேயே என்னை எல்லோருக்கும் தெரிந்து எங்கு நான் நடந்து சென்றாலும் சாமி சௌக்கியமாக இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, ஏன் சாப்பிட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு பலரும் என்னை கேட்டார்கள். பல வழக்குகளின் பேரிலே என்னை ஸ்ரீபெரும்புதூர், ஆழ்வார் திருநகரி, திருச்செந்தூர், திருச்சி என்று பல இடங்களிலே அலைக்கழைத்த காவல்துறையினர் என்னை அழைத்து கொண்டு போகும்போது அந்தந்த காவல் நிலையத்திலிருந்து அதிகாரிகளும் சில காவல் வீர வீரர்களும் ஆயுதங்களை ஏந்தி என்னை அவர்களுடைய வண்டியில் அழைத்து செல்லும்போது அப்பையும் என்னை சாப்பிடுங்கன்னு வற்புறுத்தினாங்க. அவர்களுக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் சொன்னேன். பலரும் வருத்தப்பட்டார்கள். பலருக்கும் என்னுடைய மேலே மரியாதை பெருகியது. சிறையிலேயே பலரும் என்னை ஏதோ சித்தர்களை பா சித்தர் போல இருக்குது, சாமி ஏதோ மந்திரம் சொல்லி சாப்பிட்டுறாங்க, அதனால தான் அவர் சாப்பிடாமல் இருக்காரு அப்படின்னு பல கதைகளை சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அவர்கள்லாம் சொன்ன, நான்லாம் எந்த சித்தரும் கிடையாது, சாமானியன்தான், இது எனக்கு பழக்கம், பல நாட்கள் நான் பட்டினி இருந்திருக்கிறேன், இது ஒரு விஷயமே இல்லை எனக்கு, எளிதாக வரக்கூடியது உணவு உட்கொள்ளாமல் இருப்பது எனக்கு அதுதான் என்னுடைய பெருமான் எனக்கு கொடுத்திருக்கிற அனுகிரகம், அவ்வளவே தானே ஒழிய நான் ஒன்றும் சித்தர்லாம் இல்லை, நானும் சாமானியன் தான், உங்களை போலத்தான். நீங்களும் விதிவசத்தாலே இங்கே வந்திருக்கிறீர்கள், நானும் விதிவசத்தாலே இங்கே வந்திருக்கிறேன். இங்கே என்னமோ ஆசைப்பட்டு நானும் வரல, நீங்களும் வரல என்று சொன்னேன். இதையெல்லாம் கேட்ட அவர்களுடைய மனதிலே ஒரு தாக்கம் ஏற்பட்டிருக்கும் என்று நான் நினைக்கிறேன். பலரும் நான் பார்க்குறேன், அவங்கெல்லாம் சிறைக்கு போயிட்டு ஒரு நாள் இருந்து எல்லாம் கைதிகளோடு இருந்தேன்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. பதினெட்டு நாள் அவர்களோடு இருந்ததில் நான் சொல்கிறேன், நிச்சயமாக பல பேர் வட சென்னையிலிருந்து வந்தவர்கள், அங்கே இருந்தவங்க. அவர்கள் பேசக்கூடிய மொழி தவறாக இருக்கலாம், ஆனால் அவர்கள் மனதிலே கடங் களங்கம் இல்லை. அங்கே இருந்த இஸ்லாமியர்கள் இருந்தார்கள், கிறித்துவர்கள் இருந்தார்கள், இந்துக்கள் இருந்தார்கள், இன்னும் சீக்கியர்கள் கூட இருந்தார்கள். அவர்களில் அவர்களுக்கு என்ன மதம்னாலே என்னென்னு தெரியல, பாவம் அவர்களுக்கு என்னென்னு கூட தெரியாது. அவர்களை வைத்து அரசியல் நடத்தி கொண்டிருப்பவர்களை நினைத்தேன், சிரிப்பு வந்தது. பாவம் சின்ன சின்ன பிள்ளைகள், அவர்களுக்கு ஏதோ இந்த உடல் ரீதியான இன்பங்களுக்காக வசப்பட்டு அவர்கள் செய்த தவறுகள் இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டேன். இவர்களுக்கெல்லாம் என்ன கதி செய்ய போகிறேன்னு எனக்கு தெரியல. பெரிய மருமாள் என்ன அங்கே எதுக்கு அனுப்பினாருன்னு எனக்கு இன்ன வரைக்கும் புரியலை. ஆனால் இவர்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று நிச்சயமாக மனதிலே தோன்றுகிறது. பிற்கற்ப காணொலிகளிலே இதை பற்றி நாம் பேசுவோம், என்னென்னலாம் நடந்ததுன்றதை. இதே போல் ஒரு சின்ன ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். மூணாம் நாள், ரெண்டாம் நாள், மூணாம் நாள் நான் சாப்பிடலான்றதை பார்த்துட்டு அங்கே இருந்த ஒரு சிறுவன், சிறு பிள்ளை, இருபத்தி ஓர் இருபத்தி ரெண்டு வயது இருக்கும், என்னிடம் வந்து, ஐயா நீங்கள் சாப்பிடுங்க, ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் சாப்பிடாது, எங்களோடலாம் நீங்கள் சாப்பிட மாட்டீங்களான்னு ரொம்ப வேதனைப்பட்டு சொன்னார். அவரிடம் நான் எவ்வளவோ சமாதானம் சொல்லி எவ்வளவோ புரிய வைத்தாலும் அவருக்கு விளங்கவில்லை. அவருக்கு பாசம் மட்டுமே இருக்கிறதே தவிர அவருக்கு இந்த விஷய ஞானம் எல்லாம் இல்லாதனாலே அவர் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏதோ மனிதன் வந்து சாப்பிடவில்லை என்றால் இறந்து விடுவான் என்கிற எண்ணத்திலே அவர் அப்படி என்னிடம் பேசினார். இந்த பிள்ளையிடம் சொன்னேன், கவலைப்படாதே தம்பி, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன், ஆரோக்கியமாகத்தான் இருக்கிறேன் என்று சொன்னேன். அவர் அவர் கேட்க மறுத்தார். நான் சொன்னேன், சரி பார்க்கலாமா, யார் தண்டால் நிறைய போடுறாங்கன்னு பார்க்கலாமா, நீ போடுறியா நான் போடுறேன்னு பார்க்கலாமா, உனக்கு இருபத்தி ரெண்டு வயசு, எனக்கு ஐம்பத்தி நாலு வயசு, நான் மூணு நாள் சாப்பிடல, நீ நான் நீ தண்டால் போடுறியா நான் தண்டால் போடுறேன் நான் பார்க்கலாமா அப்படின்னா, அதெல்லாம் வேணாம் சாமி, நீங்கள்லாம் உங்களுக்கு வேண்டாம், ஐயோ ஆகிட போகுது அப்படி, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொன்னேன். அங்கே இருக்கிற மற்றவர்களும் வந்து சூழ்ந்து கொண்டார்கள். எல்லோரிடமும் சேர்ந்து சொன்னேன், இந்த மாதிரி தண்டால் போடலாமா, யார் வரீங்கன்னா. முதல்ல யாரெல்லாம் தயங்கினாங்க. அப்புறம் ஒரு பிள்ளை சுமார் ஒரு இருபது தண்டால் எடுத்தார். அதற்கப்புறம் என்ன எடுக்க சொன்னாங்க, ஒரு நாள் முப்பது தண்டால் எடுத்தேன். அதற்கு பிறகு ஒரு ஒரு ஒருவராக வந்தார்கள். இருபதுக்கு மேலே யாரும் தாண்டலை. பக்கத்தில் இருந்த செல்லுலேருந்து சில பேர் வந்தாங்க, இதெல்லாம் கேள்விப்பட்டு அவர்களும் ட்ரை பண்ணாங்க. எல்லாரும் இருபது இருபத்தஞ்சுக்கு மேலே யாரும் தாண்டலை. பிறகு ஒரு இஸ்லாமிய பிள்ளை முப்பது எடுத்தார் அவரும். அதற்கு பிறகு யாரும் எல்லாரும் ஒற்றுக்கொண்ட ஒத்துக்கொண்டார்கள், ஓ இவர் வந்து நன்னாத்தான் இருக்காருன்றதை புரிந்து கொண்டார்கள். இது வந்து ஏதோ காட்டு தீ மாதிரி பரவி முன்னால் நான் சொன்ன போல ஏதோ நான் சித்தர்னு வேற நினச்சிட்டாங்க இவர்கள். அதெல்லாம் இல்லை, நானும் சாமானியன்தான் என்பதை அவர்களுக்கு விளங்க வைத்து அவர்களாலும் இது முடியும் என்று சொல்லி, உணவு ஒன்றே மனிதனுக்கு அவசியம் என்று நினைக்க வேண்டாம், நம்மை சுற்றியுள்ள பிரபஞ்சத்திலே பல சக்திகள் நமக்கு தெரியாமலேயே நமக்கு வருகின்றன. அதில் உதாரணமாக நான் இருக்கிறேன், கவலைப்படாதீங்க, என்னால் முடியலன்னா நான் சாப்பிட்றேன், கவலைப்படாதீங்க, உங்களோட சாப்பிடக்கூடாதுன்னெலாம் ஒன்றும் இல்லை, பெருமாளுக்கு பூஜை செய்யாமல் சாப்பிடக்கூடாது என்கிற ஒரு நியதியை வைத்திருக்கிறேன் என்று அவர்களுக்கும் நான் தெளிவாக விளக்கினேன். பெருமாள் என்னிடம் கூட இருக்கிறதுனால தான் எனக்கு சக்தி இருக்கின்றதையும் அவர்கிட்ட சொன்னேன். அதை நான் உணர்ந்திருக்கிறேன். உங்களிடமும் பெருமாள் இருக்கிறார் என்று என்னால் இயன்ற வரையிலே அவர்களையும் ஊக்கப்படுத்தி அவர்களுக்கும் நல்ல சொற்களை சொல்லி அவர்களும் விரைவிலே வெளியே சென்று நல்ல ஒரு வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதை உணர்த்தி உணர்த்த ஒரு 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 எத்தனம் செஞ்ச ஒரு முயற்சி செய்தேன். அது பெருமாள் செய்ய வச்சது. அதனால் அதை பற்றி நிச்சயமாக அது பலிக்கும்னு எனக்கு நல்லா தெரியும். குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பது குழந்தைகள் அதிலிருந்து சரியாயிடுவாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு விட்ட பல பேர் சத்தியம் செய்து சென்றார்கள். வெளியிலேருந்து மதுவை அருந்த மாட்டேன் என்று பலரும் என்னிடம் சத்தியம் செய்திருக்கிறார்கள். அதை காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நான் யாரோ என்னை வந்து திருப்திப்படுத்தணுன்ற அவசியம் அவர்களுக்கு இல்லை. ஆனால் அவர்கள் உணர்ந்து அதை செய்தார்கள் என்பது எனக்கு தெரியும். அதனால் அவர்கள் நிச்சயமாக அதை கடைபிடிப்பார்கள். நான் சிறையில் இருந்த காலத்திலே என்னுடைய நண்பர் வழக்கறிஞர் திரு விஜயராகவன் எனக்காக எவ்வளவோ பாடுபட்டு எங்கெங்கெல்லாம் என்னோடய வழக்கு இருக்குன்றதை கண்டுபிடிச்சி ரொம்ப கஷ்டப்பட்டார். அவருக்கு நன்றின்னு சொல்லிலாம் நான் அதை கடனை முடிச்சிடுறதா இல்லை. என்னுடைய கூட பிறக்காத சகோதரர் என்று தான் அவரை நான் நினைக்கிறேன். அவர் அவரால் இயன்ற வரையிலே என்னை அவரை சந்திக்க கூட விடலை. அதனால் ஒரு சட்ட ரீதியான உதவியை செய்யக்கூடிய வேண்டும் என்பதை கூட தடுக்க தடுக்கப்பட்டது. இரண்டே இரண்டு நாட்கள் தான் நான் அவரை சந்தித்தேன். கடைசியாக மூன்றாவது முறையாக முப்பத்தி ஒன்று டிசம்பர் தான் சந்திக்க முடிந்தது. அதுக்கு நடுவில் என் ஒரு நாளை கூட அவரை சந்திக்க விடவில்லை. சொல்லப்போனால் சென்னையிலே ஒரு வழக்கிலே அவரை வராமல் தடுத்தார்கள். இது சோசியல் மீடியாலையும் வந்திருந்தது. அதை பற்றி அப்புறம் நம்ம பேசுவோம். மொத்தம் ஒன்பது வழக்குகள் என் மீது தொடுக்கப்பட்டிருந்தன. அது ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் யாரோ ஒருத்தர், ஜாக்கீர் ஹுசேன் ஒருத்தர், ஸ்ரீரங்கத்து கோவிலுக்குள்ள சட்ட விரோதமாக உள்ளே வந்து என் மீது ஒரு புகாரை கொடுத்துவிட்டு அவர் சென்று விட்டுட்டார். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வழக்கு, அப்புறம் மூணு வழக்கு சனாதனத்தை காத்த உதயநிதி என்கிற தலைப்பிலே நான் வெளியிட்ட காணொளி, அதன் பேரிலே மூன்று பேர்கள் கொடுத்தது. அதற்கு பிறகு ட்விட்டரில் நான் போட்ட ஒரு ட்வீட்டை குறித்து ஒருவர் என் மேல் கொடுத்தது. அதற்கு பிறகு திருச்செந்தூர் யானை இருக்கு இல்லையா, அது ரெண்டு பேரை கொன்னதுக்கு பிறகு அதன் தொடர்பாக பேசு தமிழா பேசு என்கிற யூடியூப் சேனலிலே நான் கொடுத்த அந்த நேர்காணலை வைத்துக்கொண்டு நான்கு பேர்கள் என்னை என் மீது கொடுத்த புகார். ஆக மொத்தம் ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் நாலு ஒன்பது வழக்குகள். இந்த ஒன்பது வழக்குகளிலே ஆறு வழக்குகளிலே ரிமாண்ட் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இந்த ஒன்பது வழக்குகளிலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓரு வழக்கு காலாவதியான வழக்கு, அதை காமிக்க முடியாது. இருந்தாலும் என்னை தொந்தரவு பண்ணணுன்றதுக்காக அதை கொண்டு வந்தாங்க. ஆனால் அதில் பெரிய சிக்கலில் காவல்துறை மாட்டியிருக்கிறது என்பது எனக்கு தெரியும். இதில் ஒரு பெரிய குளறுபடி இருக்கின்றதை நான் பின்பு விளக்கமாக சொல்லுகிறேன். இப்போதைக்கு இதோடு நிறுத்திக்கிறேன். ஸ்ரீபெரும்புதூர் போர்ட்டில் தொடுத்த வழக்கு, ஸ்ரீரங்கத்தில் தொடுத்த ஒரு வழக்கு, திருவல்லிக்கேணியில் ஒரு தொடுத்த வழக்கு, இந்த மூன்று வழக்குகளையும் என்னை ரிமாண்ட் செய்தார்கள், அதை சிறையில் அடைத்தார்கள். மற்ற ஐந்து வழக்குகளிலிருந்து என்னை ரிமாண்டை ரிஜெக்ட் செய்தார்கள். அதாவது சிறையில் அடைக்க தேவையில்லை என்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் செய்தார் போல சரியாக செய்தார்கள். ஐந்து வழக்குகளிலே ரிமாண்ட் ரிஜெக்ட் பண்ணியாச்சு. ஒரு வழக்கு இவர்கள் ஆஜர்படுத்தவில்லை. மூன்று வழக்குகள் பிணை வாங்கி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதியம் சுமார் ஒரு மணி இருக்கும்னு நினைக்கிறேன், சிறையிலிருந்து வெளியே வந்து என்னுடைய ஆச்சாரியனுடைய திருமாளிகைக்கு சென்று குளித்து பெருமாள் தரிசனம் செய்து ஆச்சாரியனுடைய ஆசீர்வாதம் பெற்று பெருமாள் தீர்த்தத்தை ஸ்வீகரித்து ஸ்ரீபாத தீர்த்தத்தை சேர்த்து கொண்டு பிறகு அவருடைய திருமாளிகையிலே உணவருந்தி வீட்டுக்கு சென்றேன். இன்று வரை என்னுடைய உடைமைகள், நான் சொன்னேன்னா லேப்டாப்பு, கேமரா, செல்ஃபோன் எல்லாமே போயிடுத்து. இன்னும் எனக்கு திருப்பி வரல. அது கன்ஃபிஸ்கேட் பண்ணதுனால, அதை பறிமுதல் செய்தனாலே அவர்களிடமே இருக்கிறது. இவையெல்லாம் இல்லாமல் என்னுடைய பொதுநல வழக்குகளை என்னால் தொடர்ந்து நடத்த முடியாது என்று நினைத்தார்கள் போலும். தேடிச் சோறு தினம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாடப் பல வகை செய்து நரைகூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையன பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று மகாகவி பாரதியாரினுடைய பாடல் வரிகள் எனக்கு பொருத்தமாக இருக்குது. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ. பெருமானுடைய திருவடிகளை பற்றிய ஒருவனுக்கு என்றுமே வீழ்வில்லை, அவனுக்கு என்றுமே வாழ்வுதான். பிரகலாதன் கதையை கேட்டிருக்கீங்களா? கஜேந்திரன் கதையை கேட்டிருக்கீங்களா? எத்தனை கதைகள் உங்களுக்கு வேண்டும்? துருவனுடைய கதையை கேட்டிருக்கிறீர்களா? இவர்களுக்கு என்றுமே வீழ்வில்லை, வாழ்வுதான். அவன் வீழ்வதாக உலகத்தார் நினைக்கலாம், ஆனால் அவன் மனதிலே அவனுக்கு தெரியும் பெருமான் தன் அருகிலேயே இருக்கிறார் என்பதனாலே அவன் என்றுமே அவனை வீழ்ந்ததாக நினைத்ததில்லை, வீழவும் மாட்டான். அதனால் இந்த கேட்ஜெட்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போனேன். இந்த சிசிடிவி கேமரா எதுக்கு எடுத்துன்னு போனாங்கன்னு எனக்கு இன்னும் புரியல. எங்கள் வீட்டில் யாரெல்லாம் வராங்கன்னு பார்க்கறதுக்காக எடுத்துன்னு போனாங்களா, நான் என்னமோ ஒரு சமூக வலைத்தளத்திலே கொடுத்த ஒரு காணொளியின் மீது என்னுடைய வழக்கு. எங்கள் வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா எடுத்துன்னு போகிறதுக்கு என்ன ஒரு முகாந்திரம் இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. சட்ட ரீதியாக இவ்வழக்குகளை நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன். அதற்கான முழு சுதந்திரமும் எனக்கு நம்ம நாட்டு சட்டம் கொடுத்துருக்கின்றதை நன்கு அறிவேன். அதை முழுவதுமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு திறமையையும் எனக்கு பெருமான் இந்த கடந்த பத்து வருடங்களாக கொடுத்திருக்கிறான் என்பதையும் நான் புரிந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு உதவி செய்ய பல வழக்கறிஞர்கள் காத்திருக்கிறார்கள் என்பதையும் எனக்கு நன்கு தெரியும். இந்த நிகழ்விலே யார் அருகிலே இருக்கிறார்கள், யார் தொலைவிலே இருக்கிறார்கள், யார் நண்பர், யார் நண்பரை போல வேடமிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய நிலை வந்தது. நான் உள்ளே இருந்தபொழுது என்னை பற்றி யூடியூப் சேனலில் சேனல் சேனலாக போய் பேட்டி கொடுத்தவர்கள், நான் அவதூறு பேசினேன் என்று என்னை ஆதரிப்பது போலே என்னை தாக்கியவர்கள், பல ஹைனாக்கள் ட்விட்டரில் என்னை பற்றி நான் நான் ஜெயிலுக்கு போனதுனால சந்தோஷப்பட்டவர்கள், அவர்கள் யார் யார், அவர்கள் என்னென்ன எழுதினார்கள் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள நேர்ந்தது. நான் வெளியில் வந்து மூணு மாதம் ஆச்சு, இன்னி வரைக்கும் அவர்கள் இருக்கிற இடம் தெரியல. அப்போ என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஒரு சிங்கம் வந்தாக்க ஹைனாக்கள்லாம் ஓடி ஒளிய வேண்டிய நிலைதான் என்றுமே. நரசிங்கன் என்னிடம் எப்பொழுதுமே இருப்பதனாலே எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத்தொழதால் இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிர், இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
ஸ்ரீராம் ஸ்ரீராம்.